ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா.
தன்னாரினம் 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 தன்னாரே.
தன்னன்னாதீனம் தன்னானே தனே தானே நன்னாதீனம் தன்னானே.
யமா அம்மன் வருவரை வாருங்கடி, யமா நாடி வருவர வாருங்கடியா.
போட ஆளே இளங்குமி ஆளேலோ எம்மா ஆளே இளங்குமி ஆளேலோ.
அடி வருகிற முப்போடாதிக்கு ஆனந்த கோமிய கொட்டுங்கடியா.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தனே தானே நன்னாதீனம் தன்னானே.
பார்த்து வாரரை வாருங்கடி, பார்த்து வளைந்து வாரரை வாருங்கடியா.
போடு ஆளே இளங்குமி ஆளேலோ எம்மா ஆளே இளங்குமி ஆளேலோ.
பத்து மேல வார முப்பிடாதிக்கு வெள்ளையல் மின்னலை வாருங்கடி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தனே தானே நன்னாதீனம் தன்னானே.
சங்கரங்கோயில் ரொட்டி நிலையா சாமி தொரப்பாண்டி நந்தவனம்.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மா ஆளேலங்குமி ஆளேலோ.
ஏன் அந்த வளத்தில நாலு கிளி, அது நால ராமாசமா வேஞ்ச கிளி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
ஊருக்கு வடக்க பள்ளிக்கூடையம்மா வசந்த பட்டணம் கோவிலுற்று.
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மா ஆளேலங்குமி ஆளேலோ.
வசந்திருக்கும் முப்போடாதிக்கு ஒத்து கும்மி அடிப்பவங்க.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
எந்த தெருவில வாராளோ அம்மா ஏழையை கண் கொண்டு பார்ப்பாளோ.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மா ஆளேலங்குமி ஆளேலோ.
இலைக்கு இறங்கிய முப்பிடாதிக்கு ஏற்ற கும்மிய கொட்டுங்கடி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
சிங்க வாரரை வாருங்கடி, சிங்க சீரி வாரரை வாருங்கடி.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மா ஆளேலங்குமி ஆளேலோ.
அந்த சிங்க மேல வார முப்பிடாதிக்கு சிரி பழகையும் பாருங்கடி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
பாலாத்தில தண்ணி வர ரெண்டு பப்பாளி கண்டைகள் துள்ளி வர.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மா ஆளேலங்குமி ஆளேலோ.
பறந்து வாரம் முப்பிடாதிக்கு பரத்தி கும்மைய கொட்டுங்கடி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
குற்றாலத்தில தண்ணி வர நத குளிர்ந்த கண்டையும் துள்ளி வர.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மா ஆளேலங்குமி ஆளேலோ.
ஏ குளிந்து வாரம் உப்பிடாதிக்கு கொல்லுங்கி கை கொட்டி கும்மி அடி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
ஏ வெள்ளி மலையில வேட்டையாடி அந்த வெங்க புலிகளை சங்கரித்தே.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மா ஆளேலங்குமி ஆளேலோ.
ஏ விளையாடி வார முப்போடாதிக்கு வேடிக்கை கும்மிய கொட்டுங்கடி.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்ன நன்னாதீன தன்னானே தானே தானே நன்னாதீன தன்னானே.
ஏ தங்க மலையில வேட்டையாடி தாக்கி தவளப்பானை கொண்டு வந்தே.
எம்மாளேலம் கும்மி ஆளேலோ எம்மாளேலம் கும்மி ஆளேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ எமாளேலங்கும்மி ஆளேலோ.
ஏ தவிச்சி வார முப்பீடாதிக்கு தட்டி குளத்துல கும்மியடியா.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்ன நன்னாதீன தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
கன்னி பெண்கள் எல்லாம் வாருங்கம்மா, வந்து காலில கச்சத்தை கட்டுங்கம்மா.
போடு ஆளேலம் கும்மி ஆளேலோ எம்மாளேலம் கும்மி ஆளேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ எமாளேலங்கும்மி ஆளேலோ.
கன்னி பெண்ணா வந்த முப்பீடாதிக்கு கணத்தை கும்மிய கொட்டுங்கம்மா.
போடு
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
ஏ குமரி பெண்கள் எல்லாம் வாருங்கம்மா, நீங்க கூடிய வட்டத்தை போடுங்கம்மா.
போடு ஆளேலம்
ஆளேலங்கும்மி ஆளேலோ எமாளேலங்கும்மி ஆளேலோ.
ஏ குனிஞ்சி வார முப்பீடாதிக்கு குலுங்கி கை கொட்டி கும்மியடி.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்ன நன்னாதீன தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
எந்த தெருவிழ வாராளுகம்மா ஏழையை கண் கொண்டு பார்ப்பாளோ.
போடு ஆளேலம் ஆளேலோ எம்மாளேலம் கும்மி ஆளேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ எமாளேலங்கும்மி ஆளேலோ.
ஏ இழகிறங்கிய முப்பீடாதிக்கு ஏற்ற கும்மிய கொட்டுங்கடி.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம்
போடு தன்ன நன்னாதீன தன்னானே தானே தானே
ஏ மூணு குதிரைய முத்தத்தில எங்க முப்பீடாதி அந்த மேல.
தன்னானே.
போடு ஆளேலம்
ஆளேலங்கும்மி ஆளேலோ எம்மாளேலங்கும்மி ஆளேலோ.
ஆவா தேரி மேல வர முப்பீடாதிக்கு தேசமெல்லாம் கும்மி கொட்டுங்கம்மா.
போடு
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
அவன் நாலு குதிரைய முத்தத்தில எங்க நாகம்மாளாம் தேர் மேல.
போடு ஆளேலம்
ஆளேலங்கும்மி ஆளேலோ எம்மாளேலங்கும்மி ஆளேலோ.
ஏ தேரி மேல வர நாகம்மாளுக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
ஓ போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
ஐந்து குதிரைய முத்தத்தில எங்க அங்காள ஈஸ்வரி தேர் மேல.
போடு ஆளேலம்
ஆளேலங்கும்மி ஆளேலோ எம்மாளேலங்கும்மி ஆளேலோ.
ஆவா தேரு மேல வர அங்காள ஈஸ்வரிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்ன நன்னாதீன தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
இங்க ஆறு குதிரைய முத்தத்தில எங்க அட்டகாளியன் தேர்
ஓ
போடு ஆளேலம்
மேல.
ஆளேலங்கும்மி ஆளேலோ எம்மாளேலங்கும்மி ஆளேலோ.
ஏ தேரு மேல வர அட்டகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்ன
அங்க ஏழு குதிரைய முத்தத்தில எங்க ஈஸ்வரிதாயன் தேர் மேல.
போடு ஆளேலம்
ஆளேலங்கும்மி ஆளேலோ எம்மாளேலங்கும்மி ஆளேலோ.
ஏ தேரு மேல வர ஈஸ்வரி தாய்க்கு தேசமெல்லாம் கும்மி கொட்டுங்கம்மா.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
அவளுக்கு எட்டு குதிரைய முத்தத்தில அந்த எட்டகாளியன் தேர் மேல.
போடு தன்னன் லோயமாளேலம் கும்மி ஆளேலோ.
போடாளேலங்கும்மி ஆளேலோ எம்மாளேலங்கும்மி ஆளேலோ.
ஏ தேரு மேல வர அட்டகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி கொட்டுங்கடியா.
போடு தன்ன நன்னாதீன தன்னானே தானே தானே நன்னாதீன தன்னானே.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
அங்க 9 குதிரையா முத்தத்தில எங்க உச்சினி மகளி தேர் மேல.
ஆளேலங்கும்மி ஆளேலோ எம்மா ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஏ தேசமெல்லாம் புகழ் வாரியம்மாளுக்கு தேற்றி கும்மைய கொட்டுங்கடி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
அவளுக்கு 10 குதிரையா முத்தத்தில எங்க பத்திரகாளியம் தேர் மேல.
போடு ஆளேலங்கும்மி ஆளேலோ எம்மா ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஏ தேரு மேல வர பத்திரகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி கொட்டுங்கம்மா.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
போடுங்கம்மா ஒரு கொலவ,
போடுங்கம்மா ஒரு கொலவ,
ஏ பொன்னான மணி கொலவ,
பொன்னான மணி கொலவ.
ஏ முக்கா முக்கா 3 தேரம் அவளுக்கு முப்பூடாதிக்கு ஒரு கொலவ,
முக்கா முக்கா 3 தர்றோம். ஏ முப்பீடாதிக்கு ஒரு கொலவை.
என் மனசு வச்சு போடுங்கம்மா.
ஏமா மனசு
மனசு வச்சு போடுங்கம்மா.
எங்க மாரிக்கு ஒரு கொலவையும் தான்.
மாறிக்கு ஒரு கொலவையுந்தான்.
மாரிகொரு
ஆடிவார அம்பிகைக்கு
ஆடிவார அம்பிகைக்கு
ஆனந்த கொலவ போடு.
ஆனந்த ஒரு கொலவை.
ஓரல மேலல ஒன்னாம்படி வழி,
ஏ ஓரல
ஓரல மேலல ஒன்னா படி வழி.
அந்த ஓரலைக்கு மேலிருந்து வார
போ
இந்த ஓரலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
மகமாயே. ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி
போ போ போ.
ஏ கல்லிலே
போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி
காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள காளியம்மா வாரா
போடமா.
இந்த சக்தியுள்ள
தெருவீதி.
சதையுள்ள காளியம்மா வாரா தெருவழி.
முப்பிடாதி வாரா தெருவிலே.
அங்க ரெண்டல மேலல ரெண்டாம் படி வழி,
ஏ ரெண்டல
ரெண்டல மேலல ரெண்டாம் படி வழி.
அந்த ரெண்டலைக்கு மேலிருந்து வார மகமாயே.
ஆத்தா ரெண்டலைக்கு மேலிருந்து
ரெண்டலைக்கு மேலிருந்து வாரா மகமாயி.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
ஏ
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள முப்பிடாதி வார தெருவீதி.
இந்த சக்தியுள்ள
ஏ சக்தி உள்ள முப்பிடாதி வாரா தேருவழி.
ஏ மூணல
சொல்லு சொல்லு.
போடமா போடு.
மூணல மேலல மூணாம் படி வழி,
உனக்கு மூணல்ல மேலல மூணாம் படி
மூணல
அந்த மூணலைக்கு மேலிருந்து வார மகமாயி.
வழி. அந்த மூணலைக்கு மேலிருந்து வாரா மகமாயி.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள முப்பிடாதி வார தெருவீதி.
ஏ சக்தி உள்ள முப்பிடாதி வாரா தேருவல்லே.
ஏ நாலல மேலல நாலாம் படி வழி,
உனக்கு நாளல்ல மேலல நாலாம் படிவல்லே.
அந்த நாலலைக்கு மேலிருந்து வார மகமாயி.
அந்த நாளலைக்கு மேலிருந்து வார மகமாயே.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவீதி.
ஏ சக்தி உள்ள முப்பிடாதி வாரா தேருவள்ளி.
ஏ அஞ்சல மேலல அஞ்சாம்படி வழி.
உனக்கு அஞ்சல மேலல அஞ்சாம் படி வழி.
அந்த அஞ்சலைக்கு மேலிருந்து வார மகமாயே.
அந்த அஞ்சலை
அஞ்சலைக்கு மேலிருந்து வாரா மகமாயி.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள மாரியம்மா வாரா தெருவீதி.
இந்த சக்தியுள்ள
சக்தி உள்ள மாரியம்மா வாரா தேருவழி.
ஏ ஆறல மேலல ஆறாம்படி வழி.
ஆறல மேலல ஆறாம் படி வழி.
அந்த ஆறலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
அவ
ஆறலைக்கு மேலிருந்து வாரா மகமாயி.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவீதி.
இந்த சக்தியுள்ள
ஏன் சக்தி உள்ள முப்பிடாதி வாரா தேருவழி.
ஏழல மேலல ஏழாம்படி வழி.
ஏழல மேலல ஏழாம் படி வழி.
அந்த ஏழலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
அவ ஏழலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள மாரியம்மா வாரா தெருவீதி.
இந்த சக்தியுள்ள தேருவலே.
சக்தி உள்ள மாரியம்மா வாரா தேருவழி.
எட்டல ஆத்தா எட்டல மேலல எட்டாம் படி வழி.
சொல்லி சொல்லி எட்டல மேலல எட்டாம் படி வழி.
அந்த எட்டலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
அவ எட்டலைக்கு
எட்டலைக்கு மேலிருந்து வாரா மகமாயி.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவீதி.
இந்த சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தேருவலே.
ஏ ஒன்பதல மேலல ஒன்பதாம் படி வழி.
ஒன்பதல மேலல ஒன்பதாம் படிவளே.
அந்த ஒன்பதலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
அவ ஒன்பதலைக்கு மேலிருந்து வாரா மகமாயி.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடம்மா.
ஏ சக்தியுள்ள மாரியம்மா வாரா தெருவீதி.
இந்த சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தேருவளே.
ஏ பத்தல ஆத்தா பத்தல மேலல பத்தாம் படி வழி.
பத்தல மேலல பத்தாம் படி வழி.
அந்த பத்தலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
இந்த பத்தலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடம்மா.
எங்க சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவீதி.
இந்த சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவலே.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடம்மா.
ஏ சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவீதி.
இந்த சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவலே.
போல ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ
போடுங்கம்மா ஒரு கொலவை.
பொன்னால பூச்சொரிய.
பொன்னாறு பூச்செடிய.
என் மனசு வச்சு போடுங்கம்மா.
நீங்க மனசு வச்சு போடுங்கம்மா.
மாரிக்கொரு குலவையுந்தா.
இந்த மாரிக்கு ஒரு கொலவை.
என்ன குளிருக்கு இழுக்கோ? சரிதான்.
ஆமா.
படிக்க போறீங்களா? எதுக்கு போனீங்க?
நீங்க நிப்பாட்ட வந்து நாங்களே நிப்பாட்டோம்.